மட்கும் குப்பைகளையும் மட்காத குப்பைகளையும் பிரித்து மறுசுழற்சி செய்ய முடி முடிந்த பொருட்களை.
நீங்க சிக்கிட்டீங்க இடையில இடையில.
சிக்கிட்டனா? நான் சிக்கவே இல்ல.
வாழ்த்துக்கள். சரி போ.
chennai க்கு கல்குவாரிகளில் தேங்கியிருக்கும் நீரையும்
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து
உலக நாடுகள் முழுவதும் அரசு தலை தலைமையிலான வளர்ச்சி உத்திகள் அசுர வேகமாக பரவி வந்தன.
சேலத்தில் பேருந்தில் நடைபெற்ற பாலியல் வன்முறை உச்சக்கட்ட கொடுமையே. அது மூவரால் திட்டமிடப்பட்டு ஒரு சிறுமியின் மேல் நிகழ்த்தப்பட்டதுதான். அப்பெண் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டாள்.
சிங்காரம் என்றால் அது சிங்கப்பூர் தான். மழைநீர் சேகரிப்பில் மட்டுமல்ல, நகரத்தை குப்பையற்றதாக, இயற்கையை சீரழிக்காத நகரமாக பாதுகாப்பதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது சிங்கப்பூர்.
சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். நல்லா படிச்சிட்டீங்க. இந்த புக்கு நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ, அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
இங்கு ஏன் கணவர் தொழில் செய்வதால் இங்கு வாழும் பெண் நான் குழந்தைகள் குழந்தைகளில்லை. ஒரு குழந்தை பிரிந்து இருந்துவிட்டது இறந்துவிட்டது.
முடியல, அவர் முடிச்சோன்னு கூப்பிடுங்க, வரேன்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் கிட்ட ஒரு சின்ன விளையாட்டு நம்ம விளையாட போறோம். அது என்ன அப்படின்னா, என் கையில இருக்க ஒரு புத்தகத்தை கொடுத்து அதுல இருந்து ஒரு பத்தியை நான் படிக்க சொல்வேன். அவங்க அதை பிழை இல்லாம சரியா உச்சரிச்சு படிச்சுட்டாங்கன்னா அந்த புத்தகம் அவங்களுக்கு.
தண்ணீர் பிரச்சனை என்று சொல்வது அறியாமை. இயற்கை நமக்கு அளவில்லா தண்ணீரை கொடுத்திருக்கிறது, கொடுத்து கொண்டும் இருக்கிறது. அதை பயன்படுத்தும் அளவுக்கு மனிதனின் அறிவும் அறிவியலும் பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் அதை செயல்படுத்தும் அளவுக்கு நம்மிடம் பொறுமை இல்லை. இது மட்டும்தான் இப்போதைய பிரச்சனை. மழைநீர் வரதராஜன்.
chennai க்கு கல்குவாரிகளில் தேங்கியிருக்கும் நீரையும்
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து
நிலக்கரி சுரங்க நீரையும் உறிஞ்சி எடுத்து வந்து விநியோகம் வினோ விநியோகம் செய்கிறார்கள் என்ற செய்தி அனைத்து பத்திரிகைகளையும் அலங்கரித்தது.
ஆனால் கடந்த முப்பது ஆண்டு காலமாக பொதுமக்கள் கருத்தில் ஊழல் என்பது சிறிய ஊழலிலிருந்து பிரம்மாண்ட ஊழல் என்ற அளவில் மெதுவாக மாறிவிட்டது. உலக நாடுகள் முழுவதும் அரசு தலை தலைமையிலான வளர்ச்சி உத்திகள் அசுர வேகமாக பரவி வந்தன.
சொல்ல முடியாத ஆனால் சொல்ல நினைக்கின்ற விஷயங்களை எழுதுகிறார்கள். இங்கு ஏன் கணவர் தொழில் செய்வதால் இங்கு வாழும் பெண் நான் குழந்தைகள் குழந்தைகளில்லை. ஒரு குழந்தை பிரிந்து இருந்துவிட்டது இறந்துவிட்டது.
முடியல, அவர் முடிச்சோன்னு கூப்பிடுங்க, வரேன்.
அதே நேரத்தில் கமர்ஷியல் வெற்றி மட்டுமே வெற்றி என்பதில்லை. கிரிக்கெட்டில் வெற்றியும் கவ கவனிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் போலியான விமர்சனங்கள், கூர் மழுங்கி போன பேனாக்களினால் சினிமாவை மீண்டும் துளித்துவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
சிங்கார chennai என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? சிங்காரம் என்ற சொல்லுக்கு குப்பையான, சுகாதாரமற்ற, அசிங்கமான என்று நிச்சயமாக அர்த்தம் கொள்ளப்படுவதில்லை. அப்படி பார்த்தால் chennai யை அந்த அடையாள மொழியுடன் அழைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. சிங்காரம் என்றால் அது சிங்கப்பூர் தான். மழைநீர் சேகரிப்பில் மட்டுமல்ல, நகரத்தை குப்பையற்றதாக, இயற்கையை சீரழிக்காத நகரமாக பாதுகாப்பதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது சிங்கப்பூர்.
சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். நல்லா படிச்சிட்டீங்க. இந்த புக்கு நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ, அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
ஊழலை எப்படி அளப்பது? ஊழலை அளவிடுவது மிகவும் சிக்கலான விஷயம். பெரும்பாலான ஊழல் நடவடிக்கைகள் பொது அரங்கில் வெளிப்படுவதில்லை. இதை எப்படி மறைப்பது என்பதில் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் கை தேர்ந்தவர்கள். ஆனாலும் அசுரத்தனமான ஊழல்கள் அவ்வப்போது அம்பலமாகி விடுகின்றன. நூறு கோடி, ஆயிரம் கோடி என மிகப்பெரிய ஊழல்களை ஊடகங்கள் அவ்வப்போது அம்பலப்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்துகின்றன. தாராளமயமாக்கலுக்கு பிந்தைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பல ஊழல்கள் இந்தியாவில் அம்பலப்படுத்தப்பட்டன.
சேலத்தில் பேருந்தில் நடைபெற்ற பாலியல் வன்முறை உச்சக்கட்ட கொடுமையே அது மூவரால் திட்டமிடப்பட்டு ஒரு சிறுமியின் மேல் நிகழ்த்தப்பட்டதுதான். அப்பெண் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டாள். அப்படிப்பட்டவர்களை என்ன மாதிரியான விஷ விஷயம் நடக்குது, இப்படிதான் செய்வாங்க, ஓடி போனதுக்கு இதுதான் அனுபவிக்கணும் என்று அடுத்த நாள் தேநீர் கடையில் செய்தித்தாள் வாசித்து ஒரு பெரியவர் வயது பெரியவர் வயதில் மட்டும் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்தேன்.
மயில்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். மயில்களின் காதல் வாழ்க்கை குறித்து எனினும் எனக்கு பெரிதாக எந்த விவரமும் தெரியாத நிலையில் ராஜஸ்தானி நீதிபதி மகேஷ் சந்திர சர்மாவின் விளக்கம் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது. கண்ணீரின் வழி கர்ப்பம் தரிக்கும் உன்னதமான வழிமுறைகளை அவர் கூறுவதை ஏன் இந்த சமூகம் புரிந்து கொள்ளவில்லை என எனக்கு மிகவும் கிலேசமாக இருக்கிறது.
சூப்பர் மேம், வாழ்த்துக்கள்.
எங்கேயும் எந்த இடத்திலும் கடவுச்சொல் பாதுகாப்பு என்பது கூட கிடையாது. முன்பெல்லாம் ஸ்டுடியோ அமைப்பு என்பதால் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு போவதற்கும் வருவதற்கும் சலான் போட்டு கேட்டு பாஸ் இல்லாமல் நடக்காது. இன்றைக்கு டெக்னாலஜி சுருங்கி போனதால் ஒரு சின்ன அறை எட்டி சுட்டாகவும் டாப்பிங் ரூமாகவும் பின்னணி இசை கோர்ப்பு இடமாகவும் மாறி போய்விட்டதால் அந்த மாதிரியான பாதுகாப்பு என்பது சாத்தியமே இல்லை. டிஐ அவுட் கொடுக்கும் இடத்தில் மட்டுமே கேட் பாஸ் போடும் முறை இருக்கிறது. அதுவும் சின்ன பட்ஜெட் படங்களுக்காக டிஐ செய்யும் இடமெல்லாம் ஒற்றை ரூம் எட்டி சுட்டு போல சுருங்கிவிட்டதால் அங்கேயும் பாதுகாப்பின்மை அதிகமாகிவிட்டது.
இவர்கள் தான் வியாபாரிகள், பேராசைக்காரர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்றால் தமிழக அரசு அதற்கு மேல். தமிழ் திரைப்படங்களுக்கு வரி விலக்கு என்று கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாய் வரி விலக்கு தொகையை தயாரிப்பாளருக்கு அளிக்க தனிப்பணம் வாங்கி கொண்டிருந்தது. இன்றைக்கு ஜிஎஸ்டி அமல் படுத்தி விட்டதால் எங்கே தங்கள் பங்கு போய்விடுமோ என்ற பயமும் இன்னமும் எத்தனை நாளோ என்ற அச்சமும் சேர அவர்கள் கேளிக்கை வரி அது இது என ஆரம்பித்து இன்று வரை அதற்கான முடிவில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது.
சேர்ந்து அலங்காரமான ஓர் இலச்சினையாக அது இருக்கும். இந்த பா பாணியிலான வடிவமைப்புகள் போன நூற்றாண்டின் பாதியில்தான் மாற ஆரம்பித்தன. சிக்கலான வடிவமைப்புகளிலிருந்து மெல்ல மெல்ல எளிமையான மினிமி மினிமலிச பாணியை நோக்கி இன்று லோகா வடிவமைப்புகள் வந்துவிட்டன.
எளிதாக சொல்ல வேண்டுமானால், இப்போது இந்த மீச்சிறு காட்சி அத்தியாயத்தை நீங்கள் உங்கள் தொடுதிரைபேசியில் சுட்டு விரலால் தொட்டு மேலும் கீழும் போய் படிக்க முடிகிறதல்லவா? படித்து முடித்ததும் மீச்சிறு காட்சியின் மற்ற அத்தியாயங்களை படிக்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் சுட்டிகளை தொட்டு உள்ளே செல்ல முடிகிறதல்லவா? உங்கள் தொடுதிரைபேசியின் முகப்பு பக்கத்தில் மின்னம்பலத்தைப் போல பல்வேறு செயலிகளை நீங்கள் வைத்திருக்கலாம். அந்த திரைபேசியின் முகப்பு வடிவம் எப்படி இருக்க வேண்டும், அதன் உள்பக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் ஒரு வடிவமைப்பாக செய்திருக்கிறார்கள் அல்லவா?
தமிழகத்தின் அனைத்து மாநில ஆட்சியாளர்களுக்கும் மிக முக்கியமான உத்தரவுகள் சிலவற்றை பிறப்பித்தார் உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மத்தியில் பெரிதும் வரவேற்கப்பட்ட அந்த உத்தரவுதான் வேலை நிறுத்தத்திற்கு காரணம். அந்த உத்தரவின் கூறப்பட்டிருப்பதாவது, ஆ அவ்வளவுதான் இருக்கு.
அவ்வளவுதானா? ரொம்ப குட்டியா படிச்சிருக்கீங்க.
சரி, முன்னூத்தி எழுபத்தி எட்டு, முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது போன்ற பிரிவுகளின் கீழ் நீர்வளம் குன்றிய பகுதிகளிலிருந்து நிலத்தடி நீர் எடுப்பதை திருட்டதாக கரு கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரொம்ப நன்றி.
என் கடைகளில் குப்பைகளை உருவாகுவதில்லை என்று தாக்னியா அவர்கள் செய்வதெல்லாம் குப்பைகளை பிரிப்பது மட்டுமே. மட்கும் குப்பைகளையும் மட்காத குப்பைகளையும் பிரித்து மறுசுழற்சி செய்ய முடி முடிந்த பொருட்களை மறுபயன்பாடு செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் அவர்களே எதிர்பார்த்திராத அந்த அற்புதம் நடந்தது. குப்பை குப்பைகள் குறைக்கும் இந்த நடவடிக்கை அம்மக்களின் பொருளாதாரத்தை பெருமளவு உயர்த்தியது.
ரொம்ப நல்ல முயற்சி சார். நீங்க திக்கிட்டீங்க இடையில இடையில.
சிக்கிட்டனா? தண்ணி தாக்கவே இல்லை.
ஆமா, திக்கிட்டீங்க.
சரி, கை கொடு. வாழ்த்துக்கள். சரி போ.
நிவேதா பற்றி எழுதின கட்டுரையை நான் அழுதபடிதான் வாசித்தேன். பின்னே, என் வாழ்க்கை பற்றி அல்லவா எழுதியிருக்கிறீர்கள்? நான் என்றால் நான் அல்ல, என் அம்மா. என் அப்பா நான் பிறந்த இரண்டாவது வாரமே இன்னொரு பெண்ணுடன் சென்று விட்டார். அம்மா ஒரு சாப்பாட்டு கடை வீட்டு திண்ணையில் வைத்திருந்தாள். நல்ல பெயர் அந்த கடைக்கு. எங்கள் ஊரில் பெரிய ஹோட்டல் வைத்தவர் அம்மாவிடம் பலகார ஆர்டர்கள் கொடுத்து கொடுக்க வருவார். வெகு காலத்துக்கு பிறகே அந்த ஆர்டர்களுக்கு கூலியாக என் அம்மாவை தன்னுடன் இருக்க வற்புறுத்தியது. தீராத அழுத்தங்களுடன் அம்மா நெஞ்சு வலியால் செத்து போனாள். பின் என்னை வேட்டையாட நினைத்தது அந்த புலி. நான் படித்து இன்று chennai யில் நல்ல வேலையில் இருக்கிறேன்.
பண மதிப்பிழப்பின் நிதி சார்ந்த மற்றும் பொருளாதார ரீதியிலான தாக்கம் குறித்துத்தான் விமர்சகர் விமர்சகர்கள் வரி வரிந்து கட்டிக்கொண்டு நின்றார்களே தவிர, அதன் உள்ளர்த்த அரசியல் சதுரங்க ஆட்டம் குறித்து போதிய கவனம் செலுத்தவில்லை.
ஓகே சார், ரோலிங்.
ஓகே. மிக ஆழமாக ஆராய்ந்து மதிப்பீடு செய்ததில் ரூபாய் தாள்களை அச்சடிக்கும் அரசு அச்சங் அச்சங்களின் முடிஞ்சிருச்சுல்ல?
அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
ஃபுல்லா படிக்கணும்.
இல்ல, திணறிட்டேன்ல.
அந்த அந்த பேராகிராஃப் ஃபுல்லா படிங்க.
ஓ, அச்சங்களின் திறன் அடிப்படையில் பார்த்தால் செல்லாதென அறிவிக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கையில் பாதி அளவுக்கு புதிய ரூபாய் தாள்களை அச்சடிக்க ஐந்து ஆறு மாதங்களாக மாதங்களாவது ஆகும். பிரதமர் கூறியது போல் ஐம்பது நாட்களுக்குள் இதற்கு தீர்வு கண்டிருக்க முடியாது.
மிக ஆழமாக ஆராய்ந்து மதிப்பீடு செய்ததில் ரூபாய் தாள்களை அச்சடிக்கும் அரசு அச்சகங்களின் திறன் அடிப்படையில் பார்த்தால் செல்லாதென அறிவிக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகள் எண்ணிக்கையில் பாதி அளவுக்கு புதிய ரூபாய் தாள்களை அச்சடிக்க ஐந்து ஆறு மாதங்களாவது ஆகும். பிரதமர் கூறியது போல் ஐம்பது நாட்களுக்குள் இதற்கு தீர்வு கண்டிருக்க முடியாது. பொருளாதார நடவடிக்கையில் தேக்கம், விவசாயம் மற்றும் மலைச்சாரா தொழில்துறையில் பாதிப்பு, இதையே வாழ்வாதாரமாக நம்பியுள்ள தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு, இதன் எதிரொலியாக மொத்த உற்பத்தி குறைந்தபட்சம் ஒரு பர்சன்டேஜ் குறைந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக ஏற்படும் இழப்பு ஆகிய மோசமான விளைவுகளை குறித்தெல்லாம் கணிக்கப்பட்டுள்ளன.
வளரும் நாடுகளில் ஏற்றுமதி அல்லது இறக்குமதி தீர்வுகளை தவிர்ப்பதற்காக தங்கள் வருமான வரி நிலைகளை மாற்றி அமைத்து ஓர் அசாதாரணமான பொது சாதனமாக கார்ப்பரேட்டுகள், தனிநபர்கள் பயன்படுத்துகின்றனர். இதன் மூலம் அந்நிய செலவாணி கட்டுப்பாடுகளை தவிர்க்கிறார்கள் அல்லது தங்கள் செல்வத்தை வளர்ந்த நாடுகளுக்கு அல்லது மிகவும் குறைந்த வரி விதிக்கும் நாடுகளுக்கு கொண்டு செல்கின்றனர்.